ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஏன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம gnanamalaiக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் கோவிந்தச்சேரியில் தான் இருக்குது. சரி வாங்க இப்போ அந்த கோயிலுக்கு போகலாம். இப்போது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கோவிலுடைய ஆர்ச்சி, கீழே அடிவாரத்துடைய ஆர்ச்சி. அந்த இடத்துல கற்பூரம் ஏற்றுற இடம். கீழே வந்தீங்கன்னா இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது சின்னதாக. அந்த கோயிலை பார்க்கலாம். விநாயகர் கோயில் பேர் பார்த்தீங்கன்னா ஞானவேல் ஞானசக்தி கணபதி. இவர் தான் அந்த விநாயகர். கோயிலை சுற்றிட்டு அப்படியே இப்போ மலை மேலே ஏற வேண்டியது தான். வாங்க இப்போ மலை மேலே போகலாம். விநாயகர் கோயில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதோ ஸ்ரீ சக்தி ஞான சக்தி கணபதினு அந்த கோயிலை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான விநாயகர் அரச மரத்து அடியில் அமர்ந்திருக்காரு. அரச மரமாக என்னென்னு தெரியல நமக்கு, அது கீழே இருக்கார். அப்படியே வந்தீங்கன்னா இங்கேருந்து தான் ஸ்டெப் படிக்கட்டு ஸ்டார்ட் ஆகுது. இந்த படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெட்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. ஆனால் இது 150 படிக்கட்டு தான் இருந்தது இந்த கோயில். இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னா, உலகத்திலேயே முருகருடைய பாதம் முதல் முதல்ல பாதம் பதிஞ்ச இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த gnanamalai murugan கோயில் தான் சொல்லுவாங்க. வாங்க அப்படியே போகலாம். இந்த கோவிலுக்கு இப்போ தாங்க நான் ஃபஸ்ட்டு முறையாக வரேன். இது கூட எங்கள் ஃப்ரெண்டு மூலிமா தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வரோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக அழகாக இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா இதோ அந்த இடத்துல பார்க்கிங் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல வண்டி பார்க்கிங் பண்ணிக்கலாம். அங்கே பார்க்கிங் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே. வாங்க அப்படியே மேலே போகலாம். அது தெரியுது பார்த்தீங்களா கோவில், அதுதான் என்ட்ரன்ஸு மேலே. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா முருகருடைய பாதம் முத முதல்ல பாதம் பதிஞ்ச இடம் இந்த கோவில் தான். இந்த கோவிலில் தான் மயிலுடைய பாதமும் இருக்குது. முருகர் மயிலுடைய பாதம், ரெண்டு பேருடைய பாதமும் இங்கே தான் இருக்குது. gnanamalai ஞானசக்தி கணபதி துதி இதுதான். அருணகிரி நாத சுவாமி கொடுத்த துதி இதுதான். விநாயகருக்கு சுரம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அங்கே அந்த படியிலேருந்து தான் ஏறி வந்திருப்போம். ஒரு 60 படி அது மாதிரி தான் ஏறி இருப்போம். ரொம்ப நெட்டாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வியூலாம் பாருங்கள் எப்படி தெரியுது, சூப்பராக தெரியுது பாருங்கள் வியூ.
அந்த ஏரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக தெரியுது. வாங்க அப்படியே மேலே போகலாம்.
பக்கத்துல ஏரி இருக்குது.
பக்கத்தில் ஏரி இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியோடைய வியூ நல்லா பக்காவாக தெரியுது பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த ஏரி கோவில் பக்கத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பஜனை கோயில் இருக்குது. இந்த மலை ஏறி வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு 100 படிக்கட்டு தான் இருக்கும், 200 படிக்கட்டு இருக்கும். அதில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்கார். வாங்க அதை பார்க்கலாம். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி இருக்கார். gnanamalai கல்லால மரத்தடியில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. இதுதான் அதனுடைய துதி, பார்த்துக்கோங்க. சரி வாங்க அப்படியே போகலாம். இப்போ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா சைடில் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மயில், நடுவில் முருகர் மயில் வாகனத்தில் இருக்கார். அருணகிரிநாதர் யோகானுபூதி மண்டபம். இப்போ இங்கே பார்த்தோன்னா அருணகிரிநாதர் யோகானுபூதி மண்டபம் இருக்குது. நிழற்கூட மாதிரி இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல முருகர் பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் வள்ளிய மடியில் அமர்ந்து வைத்திருக்க மாதிரி இருக்கார். இது மாதிரி எங்கேயுமே பார்க்க முடியாது உங்களால். சரி வாங்க அப்படியே போகலாம் உள்ளே. இப்போ இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயம் இருக்குது. ஞான சரஸ்வதி ஆலயம்னு ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் இருக்கிற அம்மனை தான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள். ஞான சரஸ்வதி ஆலயம். இப்போ நம்ம பார்த்தோன்னா படிக்கட்டுலாம் ஏறி ஃபுல்லாக வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா படிக்கட்டு பார்த்தீங்கன்னா அதோ அந்த மண்டபம் இருக்குது இல்லைங்களா, அந்த மண்டபத்தோட படிக்கட்டுலாம் முடியுது. இங்கே வந்து வியூஸ்லாம் பார்த்து நல்லா அருமையாக இருக்குதுங்க. அப்படியே வாங்க. இப்படி வந்தீங்கன்னா அது தெரியுது பார்த்தீங்களா மலை. அந்த மலை வந்து யோக நரசிம்மர் ஆலயம், சோளிங்கர் நரசிம்மர் மலை. உங்களுக்கு அந்த மலையை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஓ, அந்த ஜூம் பண்ணி காமிச்சு பார்த்தீங்களா, அதுதான் நரசிம்மர் ஆலயம். இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது ஆலயம், யோக நரசிம்மர் ஆலயம். சரி வாங்க அப்படியே போகலாம்.
இப்போ அப்படியே ஏறி போனீங்கன்னா கோவில் அதை நெருங்கிட்டு நம்ம கோவில்கிட்ட ரைட் சைடில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புது கோவில் புதுசாக கட்டியிருக்காங்க. இப்போ அந்த கல்லுலாம் பார்த்தீங்கன்னா அந்த வேண்டுதல் இதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கோசரம் அந்த கல்லுங்க. இது அந்த கல்லுலாம் பார்த்தீங்கன்னா அதான் வீடு கட்டுறதுக்கு நிறைவேற்றுறதுக்கு கல்லுங்க. அப்படியே அது பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஏரி வியூ நல்லா அருமையாக இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா கோவில் கிட்டே நெருங்கிட்டோம். இது நிழற்குடை, நல்லா வெயிலுக்கு நல்லா அருமையாக இருக்குது இந்த இடம் பார்த்தீங்கன்னா நிழலாக. பார்த்தீங்கன்னா கோவில் வந்து வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ இது வந்து புது கோவில். இந்த கோவில் அந்த கோயில் வந்து 13ஆம் நூற்றாண்டில் மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட திருக்கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு என்னென்னா முருகர் வந்து வள்ளியை மடியில் அமர்ந்து வச்சுருக்க மாதிரி ஒரு கோலத்தில் இருக்கார். இந்த மாதிரி ஒரு நீங்கள் ஒரு காட்சியை வந்து வேறு எந்த இடத்துல நீங்கள் பார்க்க முடியாது. அப்படி நீங்கள் பார்க்கணுன்னா சோளிங்கர் நரசிம்மர் ஆலயத்தில் நரசிம்மர் எப்படி லட்சுமி மடிமேலே உட்காந்துருக்காரோ உட்கார வச்சிருக்காரோ அந்த மாதிரி முருகர் வந்து வள்ளியை மடிமேலே அமர்ந்து வச்சிருக்க மாதிரி ஒரு கோலத்தில் இருக்கார். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொடிமரம் வந்து இருந்திருக்குது. அந்த இடத்துல கொடிமரம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ அதில் வந்து ஒரு வேல் மட்டும் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பலிபீடம், மயில், இதுதான் அந்த புதுசாக கட்டப்பட்ட மன்னர் சன்னதி, முருகனுடைய சன்னதி. குரமகள் தழுவிய குமரன். இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் வந்து வள்ளியை மடிமேலே அமர்ந்த மாதிரி ஒரு கோலத்தில் இருக்குது. சூப்பராக இருக்குது, பார்த்துக்குங்க. வாங்க அப்படியே போகலாம். பார்த்தீங்கன்னா கோயிலாண்ட வந்துட்டோம். நம்ம கிட்டத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஏரி தான். அங்கேருந்து காமிச்சோம் பார்த்தீங்களா படிக்கிட்டான அந்த ஏரி தான் இது. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கலரில் ஒரு வேல் இருக்குது பாருங்கள். அப்படியே போகலாம். இது வந்து ஞானவேல் மண்டபம்னு நினைக்கிறேன். அன்னதானம் வழங்கும் இடமா, சுவாமி தரிசனம் செல்லும் வழி. இதுதான் அந்த பழைய கோவில். பார்த்திங்கன்னா கொடிமரம். அப்படியே அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பலிப்பீடம் இருக்குது. மயில், பழைய கோவில் நினைக்கிறேன். இதுதான் வந்து அந்த அன்னதானம் வழங்கும் இடம் சொன்னேன் பார்த்தீங்களா. அது வாகனம், அவருடைய வாகனம். சரி ஓகே, வாங்க அப்படியே இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு சித்தர் பீடம், ஒரு ஜீவ சமாதி இருக்குது, அங்கே போகலாம் வாங்க. இதுதான் அந்த பழைய கோவில். அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே இந்த பக்கமே இப்படி வந்தீங்கன்னா பாம்பன் ஸ்ரீமத் குமரதாஸ் சுவாமிகள் குமரதாஸ் தவம் பார்த்தீங்கன்னா இங்கே முருகருடைய துதி இருக்குது. அப்படியே பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஒரு 5 செகண்டு காமிக்கிறேன். அங்கே போகலாம். விநாயகர் பெருமான் இருக்கார், முருகர். இங்கே ஒரு அரச மரம் மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கோயிலெலாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அப்படியே இந்த இடத்துல ஒரு படிக்கட்டு மாதிரி போகுது. வாங்க இப்போ அந்த படிக்கட்டு மேலே அப்படியே ஏறி போகினே இருக்கலாம். இந்த படிக்கட்டுக்கு பேக் சைடில் தான் பார்த்தீங்கன்னா இந்த முருகருடைய பாதம், அருணகிரிநாதருடைய ஜீவ சமாதி இருக்குது. அதை தெரிஞ்சு பார்த்தீங்களா கோவில். இதோ இந்த கோவில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி இருக்குது. அருணகிரிநாதருடைய ஜீவ சமாதியும் முருகருடைய பாதமும் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா. வாங்க அப்படியே அந்த கோயிலுக்கு போவோம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதி இருக்குது. வாங்க அந்த சன்னதியை பார்ப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா 9 நவகிரக சன்னதி. ஓகேங்களா? அந்த சன்னதியோட தரிசனம் தான் நீங்கள் பாருங்கள். 9 நவகிரகத்தை பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதுதான் 9 நவகிரக சன்னதி. ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜீவ சமாதியுடைய கோவிலை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இடம். அது தெரிஞ்சு பார்த்தீங்களா ஞானகிரீஸ்வரர் ஜீவ சமாதி, ஸ்ரீ ஞானகிரீஸ்வரர், ஸ்ரீ ஞான பூங்கோதை ஞானவெளி சித்தர் சமாதி, அதனுடைய ஜீவ சமாதி தான் இது பார்த்துட்டு இருக்கிறது. சரி வாங்க, இப்போ வந்து முருகருடைய பாதத்தை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது பேக் சைடில் தான் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா அங்கே அந்த முருகருடைய பாதம் இருக்குது. முருகன் திருவடி பூங்கோயில். வாங்க அப்படியே போகலாம், அப்படியே போகலாம்.
திருமுருகன் திருவடி பூங்கோயில் தியான மண்டபம். பார்த்தீங்கன்னா இதுதான் முருகருடைய பாதம், புரியுதுங்களா? 3 பாதம் வந்து இந்த இடத்துல இருக்கும் முருகருடைய பாதம். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அப்படி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக சுற்றி ஒரு வேலி மாதிரி போத்திருக்காங்க, கேட்டு மாதிரி, தொட்டு கும்பிடக்கூடாதுன்னு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு பாதத்தை மட்டும் இந்த இடத்துல தொட்டு கும்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க. அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா 3 இது மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, மயிலுடைய பாதம். ஃப்ரெண்ட்ஸ், சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த மலையோடைய வரலாறு gnanamalai, gnanamalai பண்டிதர் சுவாமி, குரமகள் தழுவிய குமரன், இந்த 2 சுவாமியும் இங்கே தரிசனம் பண்ணியாச்சு. அதுக்கு பின்னாடி ஞானவேலி சித்தர், அதுக்கு பின்னாடி சுவாமியோடைய பாதம் இங்கே தான் இருக்குது. இந்த பாதத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா தியான மண்டபம் கட்டியிருக்காங்க. அவருடைய ப்ரெசன்ஸ் நமக்கு கிடைக்கிறதுக்காக தியான மண்டபம் இங்கே கட்டியிருக்காங்க. gnanamalai ஏன் ஞானமலைன்னா பேர் வந்ததுன்னா, இந்த பாதத்தில் வந்து சரணாகதி அடைஞ்சு பெற்றவர்கள் தான் ஞானவெளி சித்தரும் அருணகிரிநாதரும். அதனால் இந்த மலைக்கு gnanamalai என்று பெயர் வந்தது.